வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இந்தியாவிலேயே பரிகாரம் சொல்லாமல் பலன் சொல்லும் ஒரே இடம் GNANA JOTHI ஜோதிட ஆய்வகம், கடலூர். இன்றைக்கி சொந்த பந்தங்கள், சொந்த பந்தங்களோட ஒரு மனிதன் இருப்பானா, சொந்த பந்தங்களை விட்டு விலகி இருப்பானா, உறவுகளோடு ஒருவன் இருப்பானா அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ கல்யாணம் பாருன்னு வராங்கங்க, பொண்ணு பார்க்க வராங்க, பொண்ணு ஜாதகம் பொருத்தம் பார்க்க வராங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கம்மா, ஏங்க இந்த பொண்ணு வந்து என் குடும்பத்தில் மாமனார் மாமியார் மச்சனை நாத்தனார் இவங்களாம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்குமா, எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்குமா, எங்கெல்லாம் அனுசரணையாக போகுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை பார்க்க மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்க பாருங்க, பொண்ணு வீட்டுக்காரர். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏங்க இந்த மாப்பிள்ளை எங்கள் பொண்ணுக்கிட்ட பாசமாக இருப்பாரா, எங்ககிட்ட பாசமாக இருப்பாரா, சொந்த பந்தங்கள்லாம் அனுசரித்து போவாரா, சொந்த பந்தங்களே பிடிக்காத மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்போடு போவாரா அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ ஏன் பார்க்குறாங்க கேட்டிங்கன்னா, சொந்த பந்தங்களோடு அனுசரித்து போனால் தாங்க வாழ முடியும். அதாவது சொந்தக்காரன் நம்ம வாழறத பிடிக்காது, நம்ம வாழறத அவனுக்கு சொந்தக்காரனுக்கு பிடிக்காது. ஆனால் சொந்தம் இல்லாத நம்ம வாழ முடியாது. நட்பு நம்ம முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக இருக்கும். ஆனால் நட்பே நம்ம கூட வாழ முடியாது. ஒரு நல்லது கெட்டது விசேஷங்கள்லாம் சொந்தங்கள் வந்தால் தான் நம்மளுக்கு மரியாதை. நட்பு வந்ததுன்னா வந்துட்டு அதோட போயிடும். ஆனால் உறவுகள்ன்றது கூடவே இருக்கும். அதான் உறவு. அப்போ இந்த உறவுகளோட சொந்தங்களோடு நம்ம சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம ஜாதகத்தில் அது மாதிரி அமைப்பு இருக்குதா அப்படின்னு பார்த்துக்க போகிறோம். இப்போ என்ன தெரியுமா பண்ணுறாங்க, மூத்த பிள்ளை இருக்கான்னு வச்சுங்க, ஏங்க அதுங்க கீழே தங்கச்சி தம்பிங்களாம் இருப்பாங்க. அந்த பையன் ஜாதகத்தை, பெரிய பையன் ஜாதகத்தை எடுத்து அவங்க அம்மா பார்ப்பாங்க. ஏங்க இவன் தாங்க பெரிய பையன், தம்பி தங்கச்சிலாம் காப்பாற்றுவாங்க, பார்த்துவாங்க, கடைசி வரலும் பார்த்து வேணாம், எங்களுக்கு பின்னாடி தம்பி தங்கச்சிலாம் வழி நடத்துவானா, தங்கச்சி கல்யாணம் பண்ணி போச்சுன்னா மாமியார் வீடு தாய் வீடுன்னு இருந்தால் பார்த்து வேணாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரே பொண்ணு வச்சுக்கிறாங்க. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, இந்த பொண்ணு எங்களை பார்த்துக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உறவுகள் தேவையா? உறவுகள் நம்மளுக்கு இருந்தால் தான் நம்மளால் வாழ முடியும். உறவுகள் எல்லாம் நிச்சயமாக வாழ முடியாது. நம்ம பலவித இனங்களுக்கு அப்பாற்பட்டியும் பலவித மதங்களுக்கு அப்பாற்பட்டியும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளுடைய சம்பிரதாயங்களை நம்ம வந்து கடைபிடிக்கணும்னு சொன்னால் நம்மளுக்கு மூதாதையர்களுடைய அறிவுரை தேவை. அப்போ மூதாதையர் அறிவுரை தேவைன்னா நம்ம சொந்த பந்தங்களோடு வாழணும், முன்னோர்களோடு வாழணும், பெரியவங்க கூட வாழணும், குடும்பத்தை கூட்டு குடும்பமாக வாழணும். அப்படி வாழ்ந்தால் தான் நம்மளுக்கு சொந்த பந்தங்களுடைய அருமை பெருமை தெரியும். ஆனால் நிச்சயமாக சொந்த பந்தங்களால் உதவி இருக்குதோ இல்லையோ அது வேறு விஷயம். உதவி செய்கிறதுன்றது அவங்களுடைய மனப்பான்மையை பொறுத்தது. ஆனால் சொந்தங்களுடைய ஆதரவு நிச்சயம் தேவை. அப்போ அந்த ஆதரவு நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதகத்தை எடுத்துன்னு வாங்க. நீங்கள் சொந்த பந்தங்களோடு இருப்பீங்களா இல்லை தனிமையில் இருப்பீங்களா, உங்களுக்கு சு சுற்றத்தாருடைய ஆதரவு இருக்குமா அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் அனுப்பிச்சினாலும் போதும். அதை பற்றி சொல்லுவோம். எந் அதாவதுங்க நிறைய விஷயம் வாழ்க்கையில் நடக்குதுங்க, எக்கச்சக்கமான விஷயங்கள் நடக்குது, எவ்வளோ தலைப்புகள் இருக்குது. எந்த பற்றி உங்களுக்கு கேட்கணும்னு ஆசைப்பட்டாலும் எனக்கு கேளுங்க, எல்லாத்துக்கும் நான் விடை சொல்கிறேன். எதுக்கும் நான் பரிகாரம் சொல்ல மாட்டேன். பரிகாரம் இல்லாத உங்களுக்கு பலன் சொல்லி தீர்வும் சொல்கிறேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.